ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேரு கிருஷ்ணா. நான் ஒரு பிரைவேட் எஃப்எம்ல ஆர்ஜேவா இருக்கேன். எவ்வளவோ forwarded messages, voice messages, video messages நம்ம ஃபார்வர்ட் பண்ணிருப்போம். ஆனா இந்த ஒரு மெசேஜ் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இது ஒரு உண்மையான ஆத்மார்த்தமான விஷயத்த என் மனசுல இருந்து நான் சொல்ல போறேன். கண்டிப்பா இது உங்களுக்கு பிடிக்கிற விஷயம்னு சொல்ல முடியாது. ஆனா நீங்க பிடிக்கிற ஒரு விஷயத்த பத்தி அப்படின்னு வேணா சொல்லலாம். அன்பான அப்பா அம்மா, புரிதல் நிறைந்த மனைவி, செல்ல குழந்தை, ஊரே என் பேச்சு கேட்கிற மாதிரி ஒரு வேலை, மாசம் மாசம் சம்பளம், சண்டே அவுட்டிங், லாங் டிரைவ், பசி தாகம் கோபதாபம் இருக்கிற ஒரு சாதாரண மனுஷன். என்ன விரல்கள்ல மொபைலை மட்டும் பிடிக்காம அப்பப்போ சிகரெட்டையும் பிடிக்கிற, ஸ்டைலா பிடிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நினப்புல பிடிக்கிற ஒரு சாதாரண மனுஷன். பர்சனல் ரீசன்ஸுக்காக ஒரு சர்ஜரி ஒண்ணு பண்ண போயிருந்தேன். அப்ப அனஸ்தீஷியா கொடுக்கிற டாக்டர் வந்து அந்த டியூப் இன்சர்ட் பண்ணும்போது தொண்டையில ஒரு கட்டி இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காரு. நினைவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த டாக்டர் என்ன கூப்பிட்டு, இந்த மாதிரி ஒரு கட்டி இருக்கு கிருஷ்ணா, என்னன்னு டெஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு கேட்டாரு. அது முடிச்சதுக்கு அப்புறம் அவர் என்கிட்ட கேட்ட கேள்வி, சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இருக்கான்னு. கொஞ்சம் தயக்கத்தோட நான் சொன்னேன், இருக்கு சார் அப்படின்னு. எவ்வளவு சிகரெட்னு கேட்டாரு. கடைக்காரரே ஏன் இவ்வளவு பிடிக்கிறீங்கன்னு அக்கறையா கேட்கிற அளவுக்கு பிடிப்பேன் சார் அப்படின்னு. சரி, ஒரு ENT specialist கிட்ட போய் பாருங்க, பார்த்ததுக்கு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்னு சொன்னாரு. அன்னைக்கு என் மனசுல ஒரு பயம் தொத்துச்சு. ENT specialist போய் பார்த்தேன். ஆபரேஷன் கண்டிப்பா பண்ணணும், இது என்ன கட்டின்னு அதுக்கப்புறம் தான் சொல்ல முடியும் அப்படின்ட்டாரு. ஆபரேஷன் எப்ப சார் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டதுக்கு, கண்டிப்பா 10 நாள் ஆகும், ஏன்னா இப்பதான் நீங்க ஒரு சர்ஜரி பண்ணிருக்கீங்க அப்படின்னு வேற சொல்லிட்டாரு. அது வரைக்கும் சிகரெட், ட்ரிங்கிங் இந்த மாதிரி எந்த ஹேபிட் இருந்தாலும் தயவு செஞ்சு நிறுத்திடுங்க அப்படின்னாங்க. அந்த 10 நாள் 10,000 யுகங்கள் கடந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அந்த பயத்தோடையும் சிரிக்கவும் முடியாம, சாப்பிடவும் முடியாம, தூங்கவும் முடியாம, இது யாருக்கிட்டயாவது சொல்லலாமா அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட சொன்னா எனக்காக அவனுங்க அழுகுறானுங்க. அக்கறையா விசாரிக்கிறேங்கிற பேர்ல மறுபடியும் மறுபடியும் நானே மறந்திருந்தாலும் அதை ஞாபகப்படுத்தி என்னை மேலும் பயப்படுத்த ஆரம்பிச்சாங்க. டிவிலயோ கிரீட்டிங் கார்ட்ஸ்லயோ மெசேஜஸ்லயோ மிஸ்யூங்கிற எழுத்துக்களை பார்த்தேன்னா எனக்காகத்தான் யாரோ சொல்றாங்களோ, இன்டைரக்டா எல்லாமே நடக்குதோ அப்படின்னு நானே என் மனசுக்குள்ளார குழம்ப ஆரம்பிச்சுட்டேன். இந்த வலி, வேதனை, மரண பயம் இதெல்லாம் எதுக்கு, எதனால? குளிர்காலத்துல ஒரு பஃப், மழை வரும்போது ஒரு பஃப், வயிறு நிரம்ப சாப்பிட்டா அது ஜீரணமாகிறதுக்கு ஒரு பஃப், சூடான டீ ஆர் காஃபி குடிக்கும் போது ஒரு பஃப், நிலா வெளிச்சத்துல ஒரு பஃப், டென்ஷன் ஆகும் போது, பட்டினி கிடக்கும் போது, சிந்திக்கும் போது ஒரு பஃப், ஒரு பஃப், ஒரு பஃப்னு நம்மளே பல காரணங்களை உருவாக்கி இழுக்கும் இந்த சிகரெட்னால தானே. நான் யோகியோ தியாகியோ இல்ல, சாதாரண மனுஷன்தான். சிகரெட்டை நான் விட்டாலும் அது என்ன விடாது அப்படின்னு நினைச்ச ஒரு சாதாரண மனுஷன். ஆனா இந்த மரணம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை என்னோட வாழ்க்கையோட ஆரம்ப கட்டத்திலேயே வந்துரும் அப்படிங்கிற அந்த ஒரு பயம் இருக்கு பாருங்க. அதுதான் இன்னைக்கு அந்த சிகரெட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விட வச்சு உங்க முன்னாடி பேச வச்சிருக்குன்னு சொல்லலாம். இன்னும் உங்க கையில அந்த சிகரெட் இருந்துச்சுன்னா அதை விட்டுடுங்க.
இந்த 10 நாள் என்னோட வாழ்க்கைய நீங்க அனுபவிச்சுதான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படல. உங்களுக்கு சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இல்லைன்னாலும் சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸை இதை கேட்க வைங்க. ஒரு முக்கியமான விஷயம், எனக்கு ஆபரேஷன் முடிஞ்சு ரிப்போர்ட்டும் வந்தாச்சு. கேன்சர் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. ஆனா சிகரெட்டை பிடிக்கணும்னு எனக்கு இப்ப வரைக்கும் தோணவே இல்லை. ஏன்னா இந்த ஒரு வாழ்க்கைய நான் வாழ மட்டுமே விரும்புறேன். ஆஸ் அ ஃப்ரெண்டா சொல்றேன், ப்ளீஸ் don't smoke.